ராமஹ கமலபத்ராட்சா சர்வசத்வ மனோகரஹ. இந்த ஸ்லோகம் வால்மீகி ராமாயணத்தில் உள்ளது. சீதையை தேடிச் சென்ற ஆஞ்சநேயர் அவளை கண்டார். சீதை ராமனுடைய அங்க அடையாளங்களை கூறுமாறு ஆஞ்சநேயரை பணித்தாள். அதற்கு மாருதி பதில் கூறுகிறார். ராமன் தாமரை கண்கள் உடையவன், அனைவருடைய மனத்துக்கும் ஆனந்தத்தை கொடுப்பவன். ராமஹ ரமயதீதி ராமஹ, பார்ப்பவர்களுக்கெல்லாம் ஆனந்தத்தை கொடுப்பவன். எதனால்? கமலபத்ராட்சா, கமலம்னா தாமரை, தாமரை போன்ற அழகான திருக்கண்கள் கொண்டவன். தாமரை கண்ணன், கமலக்கண்ணன், புண்டரீகாட்சன். அதை கொண்டு யாரை ஈர்க்கிறார்? சர்வசத்வ மனோகரஹ, உயிருள்ளவர்கள் அறிவுள்ளவர்களை மட்டுமல்லாமல் உயிரற்றவைகளை கூட, அறிவில்லாத ஜடப்பொருள்களை கூட ராமன் தன்பால் ஈர்க்கிறானாம். அப்படி கூட உண்டா? ஏதோ மனிதர்கள் ஈர்க்கப்படலாம், போனால் போகிறது. விலங்கினங்கள் பறவை இனங்கள் ஈர்க்கப்படலாம். அது தாண்டி மரங்களை ஈர்க்கிறான், கற்களை, மலைகளை, நதிகளை, அவற்றை கூட தன்பால் ஈர்க்கிறான். இதெல்லாம் எது கொண்டு? பேர் அழகு கொண்டு. அந்த அழகனான ராமனைத்தான் இதோ கோதண்ட ராமனாக தரிசிக்கப் போகிறோம். திருப்பாதிரிப்புலியூர், கடலூர், அங்கிருந்து திருவகீந்திரபுரம் போரும் மார்க்கத்தில் இருக்கும் வரதராஜ பெருமாள் கோயில். இங்கிருக்கும் கோயிலை ராமர் கோயில் ராமர் கோயில் என்னே வழங்குவது வழக்கம். அப்படி இருக்கக்கூடிய ராமனை தரிசிக்கிறோம். அற்புத திருக்கோலம். இன்னைக்கெல்லாம் சேவித்துக் கொண்டே இருக்கலாம். அடியேன் விளக்க வேண்டிய தேவையில்லை. நீங்கள் இதோ பார்க்கலாம். இங்கு பார்த்தால் போதாது, நேரே வந்து தரிசிக்க வேண்டும். வந்தேன் போனேன் என்று தரிசித்தால் போராது, தங்கி தரிசிக்க வேண்டும். அப்போதுதான் இந்த ராமனுடைய அழகை நாம் ஒருவாறு உள்ளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். சர்வசத்வ மனோகரஹ ததேவானு பிராவிசத் ததனு பிரவிஷ்ய சத்யத்யச்சாபவத். உபனிஷத்து கூறுகிறது. சத் தியத், அதாவது அறிவுள்ளது அறிவில்லாதது, சேதனம் அச்சேதனம். அறிவுள்ள பொருட்களும் ராமனிடத்தில் மயங்கும், அறிவற்ற பொருட்களும் ராமனிடத்தில் மயங்கும். அப்படி கூட கண்டதுண்டோன்னால் ராமன் எப்ப நாட்டை விட்டு பிரிந்து போனானோ மரங்களும் அழும் வகை, மரங்களும் இறங்கும் வகை மணிவண்ணாவோன்னு ஆழ்வார் சாதிக்கிறார். மரங்களெல்லாம் அழுதன அப்படின்னா அது பழுக்க வேண்டிய காலத்தில் பூக்க வேண்டிய காலத்தில் பூக்கவே இல்லை, அழுது வடிந்தன.
ராமன் திரும்பி வருகிறான். அப்ப பூக்க வேண்டிய காலம் இல்லை, பழுக்க வேண்டிய காலம் இல்லை. ஆனால் அப்போது பூத்தன பழுத்தன. இதை பத்தி சொல்லும் போதே அபிவிருக்ஷாகா பரிம்லானாகா சபுஷ்பாங்குர கோரகாக என்றே ஸ்லோகம் உண்டு. இத சுமந்திரன் சொல்லி சொல்லி ஆற்று போனார். தசரதா, உன் நாட்டுல ஏன்னே தெரியல, ராமன் பிரிந்து போனவுடன் மரங்கள் அழுகின்றன, பட்டு போயின. அவ்வளவு அழகு, அத்தனை குணம். அந்த குணத்தையும் அழகையும் தான் இன்று இங்கு நாம் ராமனிடத்தில் தரிசிக்கிறோம். வளைந்து பிடித்திருக்கும் வில், அழகாக கைகளில் இருக்கும் வலது கையிலே இருக்கும் அம்பு, இந்த அம்பையும் வில்லையும் கொண்டுதான் அணை கட்டினான். இதை நினைத்துத்தான் நாம் ஒவ்வொரு நாளும் நிம்மதியாக தூங்கப் போகிறோம். இது கண்டுதான் ராவணன் அஞ்சி நடுங்கினான். அந்த தனுஷின் பாரத்தை, அந்த ராமனின் வில்லின் ஏற்றத்தை இதோ கும்பகர்ணன் வதைப்படலத்தில் பார்க்க போகிறோம். நூறு விற்கடை அகலம், அறுநூறு விற்கடை உயரம், இவ்வளவு பெரிய மலை போன்ற சரீரத்தோட கும்பகர்ணன் சண்டையிட வந்தான். அனைவரும் பயந்து ஓடினர். ஆனால் கலங்காமல் நின்னான் ராமன். ஏன்? கலங்கா பெருநகரம் காட்டுவான் இலங்காபுரி எரித்த பிரான் அல்லவா? கலங்காத பெருநகரம் வைகுந்தம், அதையே காட்டக்கூடியவன் ராமன். ராமன் தானே ஜடாயுக்கு வைகுந்தத்தை கொடுத்தார். ஏன்? தான் புறப்பட்ட போது, அவதாரம் முடிந்து புறப்பட்ட போது அயோத்தியில் இருக்கிற அனைவரையுமே அழைத்து கொண்டு போனார். இப்படி கொத்த பெருமை வாய்ந்தவன் ராமன். அவன் கண் பார்வை எங்கு போகிறதோ அது வைகுந்தமாக மலருகிறது. இதோ சற்றே தாழ்ந்த சிரிப்போடே, வழிந்த உடைந்த திருக்கன்னம் கழுத்தோடே கூட வளைந்திருக்கிற இடுப்போடும், அந்த தோள்களின் அழகு, எடை சிரித்திருக்கும் அழகு, தொடை பருத்திருக்கும் நேர்த்தி, அவனுடைய கணுக்கால்களின் திண்மை, பாதத்தில் இருக்கும் அகலமான தன்மை, இந்த ராமன் திருவடிகளே சரணம். தயரதற்கு மகன் தன்னை அன்னி மற்றிலேன் தஞ்சமாகவேன் ஆழ்வாருடைய பாசுரம். உருவில்லால் ஓங்கு முன்னீர் அடைத்துலகங்கள் உய்ய செருவிலே அரக்கருகோனை செத்தனம் செவகனார். அந்த கோதண்டராமனை, சீதையை, லக்ஷ்மணனை, ஆஞ்சநேய சுவாமியை இன்று சேவித்துக் கொள்ளும் பாக்கியம் பெற்றோம். நிறைய புஷ்பாலங்காரம் பண்ணியிருந்தனர். புஷ்பத்தோடையும் சேவித்தோம். அதே போல புஷ்பமெல்லாம் களைந்து இயற்கையான திருமேனி தரிசனமும் சேவித்தோம். ஸ்ரீ ராம நவமி உற்சவம் பதினோரு நாட்கள் விசேஷமாக இந்த திருக்கோயிலில் கொண்டாடப்படுகிறது. அதாவது பங்குனி மாசம், சித்திர மாசம், கேலண்டர் சாந்திரமானத்தின்படியா சௌரமானமா என்ன வித்தியாசம் உண்டு. சித்திரை மாதத்தே புனர்வசு நட்சத்திரத்திலே நவமி திதியிலே ராமனுடைய திருவவதாரம். அந்த ராமனைத்தான் இங்கு தரிசிக்கிறோம். பல பேர் மகான்கள் இங்கு எழுந்தருளி இருந்து ஆழ்ந்த ரகசியத்திரயங்களை பற்றியெல்லாம் சொற்பொழிவு உபன்யசித்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் பல்லாண்டு பாடி, ராமனுக்கும் பல்லாண்டு பாடிக்கொண்டு இதோ ராமர் உங்க எல்லாருக்காகவும் நம்ம எல்லாருக்காகவும் காத்து கொண்டிருக்கிறார். கடலூர், பாண்டிச்சேரி, சிதம்பரம் சுத்து வட்டார ஆறார் எங்கெங்க இருப்பீர்களோ அனைவரும் இங்க வந்து தரிசிக்க வேண்டும். அடியார்கள் குழாங்களோட கூடி கைங்கரியத்தில் ஈடுபட வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு இந்த ராமன் கையில் பிடித்த வில்லாலேயே கும்பகர்ணன் அழியப் போகிறான். அது என்னன்னு பார்ப்போம். இப்ப நாம் இருக்கிறது அறுபத்தி ஏழாவது சர்க்கம். பெருத்த சரீரத்தோட வந்தான், சுக்கிரீவனோட சண்டை போட ஆரம்பித்தான். ஏற்கனவே அங்கத ஜெயிச்சுட்டான். ஹனுமானோட சண்டையிட்டு ஒத்தருக்கொத்தர் அடித்து தாங்க மாட்டாமல் விழுந்தனர். இப்ப சுக்ரீவன் பிரஜாபதேஸ்து பௌத்திரஸ்துவம் ததைவ ரிக்ஷரஜசுதா திருதி பௌருஷ சம்பன்னஹ தஸ்மாத் கர்ஜசி வானர. ஆங்கும் எங்கும் ஆகாயத்தில் தாவி தாவி சுக்ரீவன் சண்டை போட்டான். நின்று கொண்டிருக்கிறான் கும்பகர்ணன். அதுக்காக இவன் அவனை பார்த்து கேலியா சொல்றான், நீ ரிக்ஷராஜனுக்கா வந்து பிறந்தவன், உன்னை ஏதோ பிரஜாபதி பிரம்மாவுக்கே பௌத்திரன் பேரன்னு கூறுகிறார்களே, நீ ஒண்ணு பிரஜாபதி பேரனா நடந்துக்கலையே, ரிக்ஷரஜசனுடைய பிள்ளையாகவும் நடக்கவில்லையே, இப்படி தத்தி திரிகிறாய், தாவுகிறாய், இதுவா வீரனுக்கு அடையாளம்? வா, நேரே வா. தேனாஜகானோரசி கும்பகர்ணம் சைலேன வஜ்ராசனி சந்நிபேன. ஒரு பெரும் வஜ்ரத்தை போலே, இந்திரனுடைய வஜ்ராயுதத்தை போலே, மின்னல் இடிய போலே மலை எடுத்து கும்பகர்ணனை தாக்கினான் சுக்கிரீவன். அசங்காமல் பொடி பொடி ஆக்கினான். வியாவித்திய சூலஞ்ச தடித் பிரகாசம் சிக்ஷேப ஹரிக்ஷபதேர் வதாய தத் கும்பகர்ணஸ்ய புஜ பிரணுன்னம் சூலம் சிதம் காஞ்சனம் ஆதயிஷ்டம். தன் கையில் இருக்கிற சூலத்தால் ஓங்கி சுக்கிரீவனை அடிக்க சுக்கிரீவன் மயக்கமாகச் சரிந்தான். அப்போதுதான் அவனுக்கு ஆபத்து சூழ்ந்தது. ஒரு முறை முதல் முறை சூலத்தை வீசினான். சுக்ரீவன் பேர்ல பட்டுட்டு என்ன ஆயிடுமோன்னு ஹனுமான் நினைத்தார். ஆகாசத்துல அது வரும்போதே குறுக்க புகுந்து அந்த சூலத்தை எடுத்து தன் தொடையில் வைத்து அடித்தார், உடைத்தார். அது கண்டு கடும் கோபப்பட்டான் கும்பகர்ணன். நான் அவனோடு சண்டையிட்டிருக்கும் போது அது என்னமா குறுக்க நீர் புகுந்து வரலாம்? பபஞ்ச ஜானுமாரோப்பிய ததாகிருஷ்ட பிளவங்கம சூலம் பக்னம் ஹனுமதா திருஷ்டுவா வானரவாகினி ஹிருஷ்டா நநாத பகுஷா சர்வதாச்சாபி துத்ருவே. அப்பதான் குரங்குக்கெல்லாம் கொஞ்சம் மூச்சே வந்துதான். தேவலே, நம்ம ஆஞ்சநேயர் அவன் அனுப்பிச்ச சூலத்தை உடைச்சுட்டார். இவ்வளவு நேரம் இந்த சூலத்தை வைத்துதான் நம்மை ஆட்டங்காட்டினான். இப்ப சூலம் முறிந்தது என்று இவர்கள் கொஞ்சம் மூச்சு விடுறதுக்குள்ளாக அவன் விடுவதாக இல்லை. பபூவாத பரித்ரஸ்தா ராட்சசோ விமுகோபவத் சிம்மநாதஞ்சதே சக்ருஹு பிரகிஷ்டா வானரோ வனகோச்சராக. உடனே சிங்கநாதம் எழுப்பிக் கொண்டு கையில் கிடைத்த மலை சிலை எதுண்டோ அது அத்தனையும் கொண்டு சுக்ரீவனை நைய புடைத்தான். இவன் அடி முட்டி அடி தாங்க மாட்டாமல் சுக்கிரீவன் மயங்கி கீழே சரிந்தான். அவனை தூக்கி கொண்டு தன் பாசறைக்கு போய்விட்டான் கும்பகர்ணன்.
இவன் இங்க விட வேண்டாம், நம்ம ஊருக்கு எடுத்துன்னு போய் அழிச்சுட்டோம்னால் யுத்த பூமியில் மயங்கி கிடக்கிறான், அவனை அவலியிலையா அனாயாசமாக தூக்கி கொண்டு தன் ஊரை நோக்கி நடங்க தொடங்கிவிட்டான். சுக்ரீவன் இறந்தான் என்றால் அரசன் மாண்டான், அரசன் மாண்டால் யாரும் இருக்க முடியாது, சைன்யமே அழிந்து போகும். ரராஜ மேரு பிரதிமான ரூபா மேருர்யதா வியுச்ருத கோர ஸ்ருங்கா ததஸ்தமாதாய ததாசமேனே ஹரீந்திரம் இந்திரோபமம் இந்திரவீர்யா. இந்திரனுக்கொத்த வீரம் படைத்த கும்பகர்ணன், இந்திரனையே ஜெயிச்சிருக்கிறவர். சுக்ரீவனை அனாயாசேன தூக்கி போனார். அவன் கக்கத்தில் இடுக்கி கொண்டு போனார். தன் இடத்துக்குள்ள போயிட்டே இருக்கார். ஹனுமான் பார்க்கிறார், ஓ, அரசனை இழந்தால் நாம் அனைவரும் அழிந்தவர்களாவோம், என்ன செய்யலாம்னு யோசித்தவர், இப்போதே போவோம், பெரிய உருவத்தை எடுத்துக் கொள்வோம். தாவும் போது உருவம் எடுத்தாரே, அதை போல உருவத்தை எடுத்து அழிப்போம். ஆனா அழிப்போங்கிறதுக்குள்ளே கும்பகர்ணனை ராமனை என்னோ கொல்ல வேண்டும், ராமன் உள்ளத்தில்னா அதை வச்சுருக்கார். மேலும் சுக்ரீவன் வலுவிழந்தார், நாம் போய் சண்டை போட்டு காப்பாத்தினேன்னா அரசன் சண்டையிடும் போது நாம் குறுக்க புகுந்திருக்கலாமோ, இதெல்லாம் குற்றமாயிற்றே, நாளைக்கு சுக்ரீவ மகாராஜா கோவிச்சு போறவனுவோ, இப்படி எல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறார். நல்ல வேளை உள்ள போனவனுக்கு கொஞ்சம் குளிர் காற்று வீசித்து, இந்த யுத்த பூமியிலிருந்து வெளியில போனானோ இல்லையோ, குளிர் காற்றுனால சுக்ரீவனுக்கு மறுபடியும் நினைவு திரும்பித்து எங்கிருக்கிறோங்கிறத தெரிஞ்சுட்டான். தன் கூரிய பற்களாலும் நகத்தாலும் அவன் காதுகளையும் கைகளையும் மூக்கையும் கடித்து குதறி ஒரு நிமிஷம் அவன் வலி தாங்காம இவனை கீழே விட்டான். தன் காலால ஓங்கி தேய்ப்பதற்கு முன்னால் அதிவேகமாக பறந்து போய் ராமன் அருகே நின்றான். ததஸ்ஸ சஞ்ஞாமுபலம்பிய கிருச்சாத் பலீய சத்தஸ்ய புஜாந்தரஸ்தா ததஹ கராக்ரைஹி சஹசா சமேப்திய ராஜா ஹரீணாம் அமரேந்திர சத்ரோஹோ. நல்ல வேளை சுக்கிரீவன் தப்பித்து திரும்பி வந்து சேர்ந்தான். புனశ్చ ராமேண சமாகஜா ஜகாம. மடும் கோபம் ஏற்பட்டது. கும்பகர்ணன் திரும்பி வருகிறார். முன்னிலும் வீரியத்தோடைய உலக்கை கதை என்னென்ன உண்டோ அனைத்தையும் பிடுங்கி சண்டையிட்டான். ஆனை வானர சேனையே அழிந்தது, சின்னாபின்னப்பட்டது. பல குரங்குகளை எடுத்து உண்டு விட்டான். ஏகந்தௌ த்ரீன் பகூன் குருத்தா வானரான் சஹராட்சசைஹி தமாய தமாத் சமாதாய ஏகஹஸ்தேன பிரசிக்ஷேப துவரன்முகே. இப்படி அனைத்து வானரங்களும் அழிவதை இலக்குவன் கண்டான். இவனை விடக்கூடாது. அப்ப நம்ம சைன்யத்தில் பல பேரும் தேவையற்று உயிரிழப்பார்கள், இவனை இப்போதே அழிப்போம் என்று இலக்குவன் வந்து அதிகமான பானங்களை பிரயோகப்படுத்தினான். அப்ப திரும்ப கும்பகர்ணன் சொல்றான், இளைஞனே உன்னை பாராட்டுகிறேன், ஆனால் நான் உன்னோடு சண்டை போடுவதற்கு வரவில்லை. எங்கே உன் ராமன்? உன்னை தாண்டி ராமனிடத்தில் சண்டையிட வேண்டும். அப்ப லக்ஷ்மணன் காட்டினான், நீ விரும்பும் ராமன் இதோ, தேவையில்லாமல் பேசாதே, இதுவரை நீ ராமனை கண்டதில்லை, கண்டவர்களெல்லாம் விண்டதில்லை, இந்த நிலைதான் உனக்கும் வரப்போகிறது. ஏஷதாசரதி ராமஹ திஷ்டத் தத்ரி ரிவாச்சலஹ இதி ஸ்ருத்வா ஹ்யநாதிருத்ய லக்ஷ்மணம் ச நிசாச்சரஹ. அந்த நிசாச்சரன் அரக்கன் இலக்குவனை விட்டான், ராமனிடத்தே வந்தான். இருவருக்கும் சண்டை தொடங்கித்து எங்கெங்கு எந்தெந்த குரங்குகளோ வேடிக்கை பார்க்க வேண்டிதான். ராமனோடு ஒருத்தன் சண்டை போடத் தொடங்கினால் வேறார் நிற்பர்கள். ராமன் கூறுகிறார், ஆகச்ச ரக்ஷோதிபமா விஷாதம் அவஸ்திதோகம் பிரகிருஹீத சாபஹ அவேஹிமாம் ராட்சச வம்சநாசனம் யஸ்வம் முகூர்த்தாத் பவிதா விசேதாக. ஒரு முகூர்த்தம் நீ நிற்க மாட்டாய், தேவையின்றி பேசினாய், கடைசி வாய்ப்பு கொடுக்கிறேன். விபீஷணன் அனுப்பி பேசி பார்த்தேன், இப்ப கூறுகிறேன், நீ நல்லவன்னு தெரிந்து கொண்டேன், விட்டுவிடு, தேவையற்று உன் குலம் நாசமடைய வேண்டாம் என்று ராமன் அப்போதும் கூறினார். அவன் ஏற்கவில்லை. வாயு அஸ்திரத்தை வைத்தான், பிரயோகப்படுத்தினான். உலக்கைய பிடிச்சிருந்த கையோடு அருந்து கீழே விழுந்தது. சமுத்கரம் தேன ஜஹாரபாகும் சகிருத்த பாகு ஸ்தூலம் நனாத. அடுத்தது ஐந்திராஸ்திரத்தை பிரயோகப்படுத்தினார். அடுத்த கை அறுபட்டு கீழே விழுந்தது. அடுத்த ரெண்டு அர்த்த சந்திராஸ்திரத்தை எடுத்தான். இப்படி சந்திரனை போல வளைந்திருக்கிற அர்த்த சந்திராஸ்திரம். இரண்டு அஸ்திரங்களை விட துவௌ அர்த்த சந்திரௌ நிசிதௌ பிரகிருஹ்ய சிச்சேத பாதௌ யுதி ராட்சசஸ்ய. அவனுடைய ரெண்டு கால்களும் வெட்டப்பட்டு கீழே விழுந்தான். ஏதும் இல்லாமல் அப்படியும் தட்டு தடுமாறி ராமனோட சண்டை செய்ய வர கடைசி அஸ்திரத்தை எடுத்தார். சகர்த்த ரக்ஷோதிபதேகே சிரஸ்ததா யதைவ விருத்ரஸ்ய புரா புரந்தரஹ. எப்படி விருத்ராசுரன் பழங்காலத்தில் விருத்ராசுரனை இந்திரன் அழித்திருப்பனோ அதே போல ராமனும் அம்பவிட்டான். அவன் தலையும் கொய்து கீழே விழுந்தது. முடிந்தான். தச்சாதிகாயம் ஹி மகத் பிரகாசம் ரக்ஷஸ்ததா தோயநிதௌ பபாத. தஸ்மின் ஹதே பிராமண தேவசத்ரௌ மகாபலே சம்யதி கும்பகர்ணே சச்சால பூபூமித்தராश्च சர்வே ஹர்ஷாச்ச தேவாஸ்துமுலம் பிரணேதுகு. உடனே பூமாதேவிக்கு ஆனந்தம், தேவர்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி, ரிஷிகளுக்கெல்லாம் கொண்டாட்டம். அனைத்து தர்மத்தையும் தடுத்திருந்தவன் அழிந்தான் என்று நினைத்தனர். நனந்தஹத்வா பரதாகிரஜோரணே மகாசுரம் விருத்திரமிவ அமராதிபக. கும்பகர்ணன் அழிந்தான். இனி ராவணனுக்கு ஆறு இருக்கின்றனர்? ஒரு இந்திரஜித்து மட்டும். என்ன செய்கிறான்னு பார்ப்போம். தற்போது திருப்பாதிரிப்புலியூர் வரதராஜ பெருமாள் ராமர் கோயிலிடத்தில் கோதண்டராமனிடத்தே விடைபெற்று புறப்படுவோம்.
இந்நிகழ்ச்சி ஸ்ரீராமனின் அருளமுதமாக.